வணக்கம். கொரோனா நோய் தொற்று காலங்கள் போன்று தற்பொழுது சீனாவில் H M P virus காலகட்டம் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே H M P V வைரஸானது சீனாவை அச்சுறுத்தி வந்த நிலையில் தற்பொழுது இந்த வைரஸானது உலகம் முழுவதும் பரவத் தொடங்கியுள்ளது. சீனாவின் அண்டை நாடான இந்தியாவிலும் இதற்கான அறிகுறிகள் இன்று தெரிய வந்துள்ளது. இந்த நோய் தொற்றால் இன்று மட்டும் இந்தியாவில் ஆறு பேருக்கு அறிகுறிகளானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டு குழந்தைகளுக்கும், குஜராத் மற்றும் கொல்கத்தாவில் ஒரு குழந்தைக்கும், கர்நாடகாவில் இரண்டு குழந்தைகளுக்கும் என மொத்தம் ஆறு பேருக்கு இந்த நோய் தொற்றானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சளி, இருமல், தொண்டை எரிச்சல், மூக்கில் நீர் வடிதல் போன்றவை இதன் அறிகுறிகளாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்றால் மக்கள் மிகுந்த ஒரு அச்சத்தில் எழுந்துள்ள சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நோய் தொற்றினுடைய எண்ணிக்கையானது வரும் நாட்களில் அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இது குறித்து மக்கள் மிகுந்த கவனத்துடனும் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது குறித்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்தியாவில் முழுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்படும் என்றும் அந்தந்த மாநில அரசாங்கத்திற்கு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசாங்கமானது தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற தகவலுக்கு நமது சேனல் பார்ப்போம்.